அனைவருக்கும் வணக்கம். போராட்டம்னு சொன்னாலே பொதுமக்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் மக்களுக்கு, அது பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அந்த போராட்டம். அந்த வகையில் தருமபுரியில் வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. அந்த தொண்டர்கள்லாம் வந்து இரநூறு பேருக்கு மேலே அவங்க குமிந்து ஒரு கடையை மூடணும், அதாவது ஒரு மதுபான சொகுசு கடை, தனியாருக்கு சொந்தமான அந்த கடையை மூடணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான ஒரு போராட்டம் தான் அது. போராட்டம்னு சொன்னாலே போலீஸ் வந்து அங்கே பாதுகாப்புக்காக வருவாங்க. அந்த பாதுகாப்பு கொடுக்கின்ற வகையில் அவங்க இருக்கிற நேரத்தில் சில சம்பவங்கள்லாம் நடக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து சகஜம்தான். தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் ஒரு தம்பி வந்து ஒரு போலீஸ்காரருடைய கையை வந்து கடிச்சிட்டாரு அப்படிங்கிற செய்தி தான் தொலைக்காட்சியிலே வந்தது. சமூக வலைதளங்களில் இதை வந்து நிறைய வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களை பார்த்து அந்த எனக்கு பிடிக்கிறதில்ல அது மாதிரி சொல்கிறாங்க, அணில் குஞ்சுகள் அணில் குட்டிகள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க தகுந்தாப்புல நீங்கள் ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்தாப்புல தம்பி அந்த கடிச்சிட்டீங்க அப்படிங்கிறது வந்து செய்தியெல்லாம் பார்க்குறப்ப, நீங்கள் அரசியல் களத்திற்கு வருகின்ற பொழுது தெளிவான சிந்தனையோடு, தெளிவான அரசியல் சிந்தனையோடு நீங்கள் வந்து போராடணும். இதை மூலம் சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளும் ஆசையும் கூட. நாளைக்கு கூட புதுச்சேரியில் பல நிபந்தனைகளோடு அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு ப பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. விஜய் வந்து நாளைக்கு பேச போகிறாரு, பத்தரை மணி அளவுன்னு நினைக்கிறேன் காலையில். அது மாதிரியாக அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த ப பர்மிஷன்லாம் வாங்கி நடத்துகின்ற அந்த பொதுக்கூட்டத்தில் இது போல் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள்லாம் நடக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாகவும் விருப்பமாக இருக்கிறது. ஏன்னா தெளிவான அரசியலை வந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு இளைய சமுதாயம் உருவாகி நல்ல அரசாங்கங்கள்லாம் வருகின்ற உருவ நிலை உருவாகுங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து பதிவிடுகிறேன். எனவே அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களாகிய நம்ம பிள்ளைகள் வந்து தெளிவான சிந்தனையோடு, தெளிவான அரசியல் சிந்தனையோடு களத்துக்கு வரவேணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள், விருப்பம். நன்றி, வணக்கம்.